நெல்லை மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துகிட்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்த பேட்டியில ஸ்டாலினுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்காரு. அப்போ சட்டமன்றத்தில் நடந்த வாக்கெடுப்பின் போது அதிமுக அரசை கவிழ்க்க திமுகவினர் செஞ்ச சதிதான் சட்டமன்றத்துல தாக்குதல் நடத்தினது. மேலும் சட்டமன்றத்துல ஸ்டாலினும் துரைமுருகனும் வாக்கெடுப்பை நிறுத்தாட்டினா தற்கொலை செஞ்சுப்போம் அப்படின்னு மிரட்டியிருக்காங்கன்னு வைகோ சொல்லியிருக்காரு. இந்தியால இதுவரைக்கும் சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் ரகசிய வாக்கெடுப்புங்கிறது நடந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது திமுகவினர் வேணுக்குனே ரகசிய வாக்கெடுப்பு கேட்டு ரகளையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே ஜெயலலிதா உடல்நலக்குறைவால மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரும்போது ஸ்டாலின் நலம் விசாரிக்க போயிருந்தாரு. அதுக்கு திமுக நாடகம் போடுதுன்னு திமுகவுக்கு எதிராக வைகோ கருத்து தெரிவிச்சாரு. கருணாநிதி உடல்நலக்குறைவால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவரை பாக்குறதுக்கு வைகோ போயிருந்தாரு. வைகோவுக்கு திமுக தொண்டர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சு திருப்பி அனுப்புனாங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில திமுக செயல் தலைவர் ஸ்டாலினுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்கும் வைகோ சசிகலா குரூப்புக்கு ஆதரவா செயல்படுவதா சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.